வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்த நாளை முன்னிட்டு அகில இந்திய என் ஆர் காங்கிரஸ் இளைஞர் அணி சார்பில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். புதுச்சேரி முதலமைச்சரும் அகில இந்திய என் ஆர் காங்கிரஸ் தலைவருமான ரங்கசாமி பிறந்த நாளை மாநிலம் முழுவதும் வெகு விமர்சனமாக கொண்டாடப்பட உள்ளது. அதன்படி என் ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளோடு பிறந்த நாளை தொகுதி வாரியாக கொண்டாட ஏற்பாடு செய்துள்ளனர். இந்நிலையில் நாளை பிறந்தநாள் விழா காணும் முதலமைச்சர் ரங்கசாமி நீடூழி வாழ வேண்டியும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அகில இந்திய என் ஆர் காங்கிரஸ் தலைவருமான கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் முதலமைச்சராக ரங்கசாமி வர வேண்டி புதுச்சேரி அகில இந்திய என் ஆர் காங்கிரஸ் இளைஞர் அணி சார்பில் மாநில தலைவர் கேஎஸ்பி ரமேஷ் தலைமையில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் திரளான என் ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.